உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
உங்களுடைய வெற்றி சின்னமாம் இரட்டை தெரிவித்தார்கள். அந்த நிலையில இன்னைக்கு ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு. கட்சி இன்னைக்கு அனை தெரியல, திமுக வேட்பாளருக்கும் அங்க தலைமையில பிஜேபிக்கும் நம்மளை கள்ள நம்ம இந்த தேர்தலை உலக நாடுல நம்ம இந்தியாவை உற்று நோக்கி பார்த்துட்டு இருக்கோம் சொல்லிதான் அண்ணன் எடப்பாடியார் இந்த தேர்தலில் தேசிய கட்சிகளோடு கூட்டணி வேண்டாம், ரெண்டாயிரத்தி பதினாலுல அம்மா அவர்கள் எப்படி தன்னந்தனியாக தேர்தலை சந்தித்தார்களோ அதே போல இங்க நம்மளை நம்பி இங்க உள்ள கட்சிகள், நமது மாநிலத்தில் உள்ள கட்சிகள் கூட்டணி தேர்தலை சந்திச்சாங்க, இப்போதும் சந்திக்காங்க. அது அவங்க ஜனநாயகத்துல யார் யாரோட கூட்டணி சேரலாம்.
நாடாளுமன்றத்திலே
இந்த தேர்தலில் இந்தியா முழுமைக்கு உள்ள அரசியல் கட்சிகள் ஆங்காங்கே தேர்தல் நம்ம சந்திக்கும். திமுக வழக்கமான அவங்க தேர்தல்
அவரோடு நம்முடைய இந்த மாவட்டத்தை கண்ணு இணை
சொல்லணும். இன்னைக்கு மத்தியில் ஆளுகின்ற பாஜக கூட்டணியில இருந்து நாம தான் வெளியே வந்திருக்கோம். ஏன் அந்த நிலையை எடுத்தோம் என்று சொன்னால், நாமளும் தொடர்ந்து பார்த்துட்டோம். அங்க மத்தியில ஆளுகின்ற நிலையில ஏதாவது ஒரு தேசிய கட்சிகள் ஆட்சிக்கு வருது, வந்த பிறகு தமிழ்நாட்டு நலன் காக்கப்படுகிறதா என்று சொன்னால் இல்லை. மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு அந்த தேசிய கட்சிகள் நடந்து கொள்கின்றன. அந்த நிலையில தான் இனிமேல் தேசிய கட்சிகளோடு நாம் பயணித்தால் நாம் அவர்களுக்கு ஒரு கூட்டணி வச்சுட்டோம்னு வைங்க, அது பிறகு அவங்களோட வெற்றி பெற்று அவர்களே ஆட்சி அமைத்தாலும் நமது கூட்டணியை சேர்ந்த தலைமை இன்னைக்கு பிஜேபி கூட நம்ம சேர்ந்திருந்தா பிஜேபி ஆட்சி அமைக்கணும்னு வைங்க, அவங்களோட தோழமையோடு கூட்டணியோடு இருந்தா நம்ம கொள்கைகளை வலியுறுத்த முடியாது. நம்ம அதுதான் கடந்த காலத்துல பார்த்தோம். நாம் சுயமாக வெற்றி பெற்று நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட ஒரு முப்பது பேர் கூட வெற்றி பெறுகின்ற சூழ்நிலை இன்றைக்கு இருக்கின்றது. நேற்றெல்லாம் போய் நம்ம கோவில்பட்டி தொகுதியில கயத்தாறு ஒன்றிய பகுதியில பார்த்தா அங்க பார்த்த எழுச்சியை பார்த்தா எந்த தேர்தலும் அந்த எழுச்சி இல்லை. அப்படி வெற்றி எழுச்சி நம்மளுடைய மக்களுடைய வாக்காளர் மத்தியில் அவ்வளவு மிகச் சிறப்பாக இருந்தது. இதுதான் மக்களுடைய மனநிலை. ஒரு சாம்பிள் தான். உண்மையிலே நானே அசந்து போனேன். நானும் எத்தனையோ தேர்தலில் வேட்பாளர் இருந்திருக்கு, மூணு தேர்தலில் நீங்கள் என்னை ஜெயிக்க வச்சிருக்கீங்க. அத்தனை தேர்தலுக்கு போனதை விட நேற்று நான் போனது பார்த்தா காலையில் ஆரம்பித்து நைட்டு பத்து மணிக்கு கேப் இல்லாமல் பிரச்சாரம் பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு எழுச்சியோடு ஊரில் கிராமங்களில் மக்கள் எழுந்து நின்று எழுச்சியோடு நின்று வரவேற்பு கொடுத்து ஆதரவை தெரிவித்தார்கள். பிஜேபி ஆட்சி அமைக்கிட்டோம். இப்போ ஒருவேளை இந்தியா கூட்டணி ஆட்சி வருதுன்னு வைங்க, அப்போ காங்கிரஸ் திமுக எல்லாம் அவங்க கூட்டணியில் இருக்கு. அவங்க எப்படி அழுத்தம் கொடுக்க முடியும்? அவங்க என்ன நிலையை எடுக்காங்களோ அந்த நிலையை நம்ம ஒத்து தானே போகணும். அழுத்தம் கொடுக்க முடியாதுல்ல. இப்போ நாங்கள் அப்படி இல்லை. எந்த பிரதமர் வந்தாலும் தமிழ்நாட்டு நலனை மையப்படுத்தி அழுத்தம் கொடுப்பதற்கு உண்டான நிலையை அண்ணன் எடப்பாடியார் ராஜதந்திரத்தோடு புரட்சி தலைவர் அம்மாவின் வழியில் இன்றைக்கு எடுத்திருக்கிறார். அதான் இன்னைக்கு இந்த தேர்தலில் முக்கியம். அந்த வகையில தான் நம்முடைய வேட்பாளர், வெற்றி வேட்பாளர் சிவசாமி வேலுமணி.
அந்த வேட்பாளரை பற்றி இன்னொரு, நாங்கள் தான் வளர்ந்துட்டோம், இனிமேல் அப்படித்தான், ஆனால் நீங்கள் வளர்ந்துருப்பீங்க இருக்கீங்க, அது வடக்க, இங்கே கிடையாது, இங்கே உங்கள் பப்பு வேகாதுன்னு சொல்லி பல தேர்தலில் நம்ம பார்த்துட்டு அவங்களோட சேர்ந்ததுனால நம்மளும் கீழே போயிருக்கோம். ஆக அந்த வேட்பாளர் அந்த கட்சியே நிற்கலை, அதோடு சேர்ந்து அவங்க கூட்டணி கொடுத்துருக்காங்க. ஒரு சைக்கிள் சைக்கிள் காணாமல் போய் திரும்பி கிடைச்சிருக்கு. கிடைக்கும் போது பஞ்சராத்தம் கிடைச்சிருக்கும். ஒரு பொருள் காணாமல் போய் ரொம்ப நாள் கழிச்சு கிடைச்சோம்னா பழைய நிலையில் இருக்காது. எனவே அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. அது ஒரு டம்மி வேட்பாளர். அதுலேயும் அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்கிறாங்க. தெரியல, திமுக வேட்பாளருக்கும் அங்கே தலைமையில் பிஜேபிக்கும் நம்மளை கள்ள கூட்டணின்னு சொல்கிறாங்கல்ல, கள்ள கூட்டணி உண்மையில அங்கே தான் நடந்திருக்கு. இந்த அம்மா அங்கே மேலே பேசி, யார் அமித்ஷாட்ட பேசி Bjp போட வேண்டாம், எனக்கு கூட்டணி கேட்க கொடுங்கன்னு பேசி வேட்பாளர் போட்ட மாதிரி ஒரு செய்தி காது வலி செய்தி. நம்ம என்ன போய் கூட இருந்தால் பார்த்தோம், அந்த அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிருக்குன்னாங்க. எப்படியாவது ஆகிட்டு போகுது, அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. ஏன்னா அது ஒரு டிஎஸ்பி வாட்ஸ்அப்பில் கூட பார்த்து படிச்சிருப்பீங்க, ஒரு டிஎஸ்பியை பேசியிருக்காரு, இதுதான் நிலைமைன்ட்டு. ஆக அந்த வகையில் அந்த கூட்டணி வருது, வேட்பாளர் வராங்க, வரட்டும். அது மூணாவது அணி, அது நம்ம சீன்லேயே இல்லை. இங்கே இன்னைக்கு போட்டி யாருக்குன்னா நமக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் வெற்றி வேட்பாளர் சிவசாமி வேலுமணிக்கும் இன்னைக்கு திமுக வேட்பாளர் கனிமொழிக்கு தான் இங்கே நேரடி களம். சரி, கனிமொழி இவர் புதுசு இல்லை, பத்தொன்பது அஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பாக இப்பவும் எம்பியாக தான் இருக்காங்க. ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக உங்களை சந்தித்து வாக்கு கேட்டு பல லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று ஐந்து ஆண்டுகள் எம்பியா இருந்தார். ஐந்து ஆண்டுகள் எம்பியா இருந்து நான் சொன்னேன், வில்லிசேரி பெரிய கிராமம், இந்த ஊருக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியில என்ன வந்திருக்கு? என்னுடைய கேள்வி வரலாம். வந்திருந்தா சொல்லுங்க, எனக்கு எனக்கு தெரியாம கூட கொடுத்துருக்கலாம், எனக்கு தெரிஞ்சிருக்காது. வந்திருக்காமா? அவரோட கடமை செஞ்சிருக்குமா வேண்டாமா? இந்த ப ஃபண்டெல்லாம் எங்கே போச்சு? நம்ம கோவில்பட்டி தொகுதியில் மருந்து கூட எங்கேயும் காணோம். வில்லிசேரியே பெரிய கிராமம், இங்கேயே இல்லைன்னா வேற எங்கே போய் பார்க்குது? ஆக திருப்பி அவங்க வராங்க. இப்போ உதாரணம் கோயிலில் அந்த வெள்ளியாரம்மன் கோயிலில் அன்னைக்கு பேர் பிளாக் வந்தாங்க, கேட்டு கொடுத்து வாட்டர் டேங்கு தண்ணி கேட்டாங்க. ஆக வேலுமணி ஒரு மாவட்ட கவுன்சிலரை ஜெயிச்சா நான் நன்றியோடு நாங்கள் அந்த நிதியை கொடுக்கோம். ஒரு வேண்டாம், காங்கிரஸ் வேண்டாம், நம்ம தனிச்சு நிற்போம். அம்மா ரெண்டாயிரத்தி பதினாலு தன்னந்தனியா தேர்தலை சந்திக்காங்க. பணம் கொடுத்து மக்களை விலைக்கு வாங்கியுள்ளாங்க, மக்களை ஏளனமா நினைச்சு வராங்க. இந்த விடிய ஆட்சி வீட்டுக்கு அனுப்புகின்ற தேர்தலாக இருக்கணும். நம்ம வெற்றி வேட்பாளர் சிவசாமி வேலுமணியை நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டு
மின்சாரத்தை முற்றிலும் இலவசமாக கொடுத்த சின்னம், தடையில்லாத மின்சாரம், தட்டுப்பாடாத குடிநீர், விலையில்லாத அரிசி, ஒவ்வொரு குடும்பத்திற்கும் கிரைண்டர் மிக்சி ஃபேன் கொடுத்த சின்னம் இரட்டை இலை சின்னம், தாலிக்கு தங்கம் தந்த சின்னம் இரட்டை இலை சின்னம்.
ஓட்டு ஒவ்வொரு ஓட்டையும் கவனிக்காங்க. உலக நாடுகள் போனால் இந்தியாவில் பெரிய நாடு, இந்தியா நம்ம ஜன நாடு தான் உலகத்திலே பெரிய ஜன.
பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை தமிழகத்தை பெற்றுக் கொடுத்த புரட்சி தமிழர்.
ஒரு பைசா கூட நிதி கொடுக்கல. பணத்தை எதுவும் கொடுத்தாங்களா?
சேர்ந்துருச்சு. தேர்தல் அன்னைக்கு போய் இரநூறுவா முந்நூறுவா கொடுத்து அவங்கள விலைக்கு வாங்கிடலான்னு ஒரு கேவலமான ஏளனமான எண்ணத்துல இணைச்சர் அன்பு சகோதரி கோமதி, அய்யல்ராஜன், கந்தவேல் முருகன், ஐயாசாமி, மாரியப்பன், கோபாலகிருஷ்ணன், கிருஷ்ணசாமி.
இரு விரல் காட்டி இரு கரம் கூப்பி இதோ உங்கள் வீட்டு பிள்ளை வந்து கொண்டிருக்கிறார். உங்களுக்காக
இனிமே இந்த எக்காலத்தில் நாங்கள் திமுக ஓட்டு போட மாட்டோம். அந்த கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் நம்மளோட இருக்கு. இன்னைக்கு உசிலம்பட்டியில
அம்மா கொடுத்தாங்க. அது மட்டும் இல்ல,
இந்த ரெண்டு பணம் முறைகேடா வந்த பணத்தை மட்டும் வச்சு இந்த தேர்தலுக்கு வராங்க. நாட்டில் செஞ்சாருன்னா செய்யாட்டேன்னு அன்னைக்கு தேர்தல் அன்னைக்கு போய் மக்களுக்கு இரநூறுவா முந்நூறுவா ஐநூறுரூவா கொடுத்தா ஓட்டு. வெற்றி சின்னமான இரட்டை சின்னத்தில் வாக்களித்து சிவசாமியை அதிகமான வேலுமணியை அதிக வாக்கள் வித்தியாசத்தை வெற்றி பெறுவார். எதிர்கட்சியாக இருந்தாலும் மக்கள் பணி செய்வது.